அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ, அம்மா பஅத். அல்லாஹுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டும். அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் அருளும் கிருபையும் நேசமும் பாசமும் அனைத்து தூதர்கள் மீதும், குறிப்பாக நமது உயிருக்கும் மேலானவர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக என்று கூறி, இந்த குர்ஆனும் விஞ்ஞானமும் என்ற மூணாவது பாட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வசனத்தில் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்ப வசனத்தில் கூறுகின்றான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் சமாவாத்தி வல் அர்த், இன்ன ஃபீ ஹல்கிஸ் சமாவாத்தி வல் அர்த், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஹல்கிஸ் சமாவாத்தி வல் அர்த், இந்த வானங்களையும் இந்த பூமியையும் அல்லாஹ் படைத்தான். ஒரு வானம் அல்ல, சமாவாத் பல வானங்கள். சில சில இடங்களில் அதனுடைய தெளிவுகள் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஏழு வானங்கள், சபஅ சமா சமாவாத்தின் ஏழு வானங்கள், வல் அர்து அதை பூமிகளும் ஏழு இருக்கிறது. அதுக்கும் ஆதாரம் சூரத்து தகாபுன் இன்னும் சில சூறாக்களில் அல்லாஹ் கூறுகின்றான், ஒமன் ஃபீஹின்ன, இந்த வானங்களைப் போல் அந்த பூமிகளும் ஏழு இருக்கின்றன. அப்போ அந்த வானங்கள் பூமிகள் இருக்கக்கூடிய இதெல்லாம் இறைவனுடைய அத்தாட்சிகள். ஃபி ஹல்கிஸ் சமாவாத்தி வல் அர்த், அவனுடைய படைப்புகளில் ஒன்று. வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இந்த இரவும் இந்த பகலும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறது பாருங்க, இதுவும் இறைவனுடைய படைப்பு. சில மனிதர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள், இது தானாக இந்த பூமி அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது, தானாக இந்த இரவும் இந்த பகலும் இயற்கையாகவே வந்து கொண்டிருக்கிறது. எந்த பொருளும் இயற்கை இல்லை, அதை படைத்தவன் ஒருவன், அதுதான் இறைவன், அதுதான் அல்லாஹ், அதுதான் நம்ம படைத்த ரப்புல் ஆலமீன். அப்போ அந்த இறைவன் அந்த வசனத்தில் சொல்லுகின்றான், வஅன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன், அல்லாஹ் உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பொழிய வைக்கின்றான். இப்போ இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த மலைகள், இப்போ பாருங்க, இந்த மலையுடைய தன்மையை அல்லாஹ் எப்படி சொல்லுகின்றான்? இதற்கு முன்னால் பார்த்த அந்த வசனத்தில் வஸ்ஸமா அபினாஅன், இந்த வானங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ரூஃப், ஒரு பாதுகாப்பாக அல்லாஹ் வைத்திருந்தான். இப்போது இந்த வசனத்தில் என்ன சொல்லுகின்றான்? வஸ்ஸமா வன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன். அப்போ அந்த வானங்கள் வெறும் பாதுகாப்புக்காக மட்டுமல்ல, அந்த வானத்திலிருந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் மற்ற ஜீவராசிகளுக்கும் உயிரினங்களுக்கும் அல்லாஹ் உணவளிப்பதற்காக வானத்திலிருந்து தண்ணீரை கொடுக்கின்றான். அதுதான் மழை. அப்போ அந்த மழை எப்படி உருவாகுது? அந்த வசனம் வரும்போது இன்ஷா அல்லாஹ் அதையும் பார்ப்போம். அது வேறு வசனத்தில் இருக்கிறது. ஒரே வசனத்தில் இன்ற எத்தனை ஆண்டுகள் அவங்க இந்த இங்கே இந்த விஞ்ஞானம் ஆராய்ச்சி செய்து சொல்லி கொடுத்த சொன்ன அந்த மொத்த அறிவியல் அல்லாஹ் ஒரே வசனத்தில் சொல்லிவிட்டான். அப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடிய அந்த இன்னொரு வசனம் என்ன அப்படின்னு சொன்னால், இறைவன் சொல்லுகின்றான், அந்த வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த மழையின் மூலமாக பூமியில் இருக்கக்கூடிய பல படைப்பினங்கள், பல பொருள்களுக்கு, பல உயிரில் உயிர் இருக்கக்கூடிய சில படைப்பினங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிரை கொடுக்கின்றான். பஅத மௌத்திஹா, அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு. யார்? வெறும் மனிதர்கள் அல்ல, மனிதர்கள் இல்லாமல் இந்த ஜீவராசிகள், எப்போது எது? இந்த மரங்கள், இந்த செடிகள். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? அவர்கள் மரணித்த பிறகு அந்த ஜீவராசி எது? அந்த மரங்களும் அந்த செடிகளும் பூக்களும், இதுக்கு அல்லாஹ் உயிரை கொடுக்கின்றான். சயின்ஸ் எப்போ கண்டுபிடிச்சது? Tree is the living thing. ஆனால் அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு வசனத்தை இறக்கி சொல்லுகின்றான். அது மரணித்த பிறகு இந்த பூமியில் மழை தண்ணீராக அதன் மூலமாக அதற்கு ஒரு உயிரை கொடுக்கின்றான். இன்னைக்கு விஞ்ஞானம் இதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறது. அதனுடைய சில பெயர்கள், சில விஞ்ஞானிகள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தண்ணீர் சம்பந்தமாக, இந்த மழை நீர் சம்பந்தமாக பல ஆய்வுகள் செய்த லெனரோடோ லெனார்டோடா வென்கி ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது வருடத்தில் மரணித்த ஒரு நபர். அவர் இவர் இந்த மழை தண்ணீர் எப்படி உருவாகுகிறது, எப்படி இந்த பூமியில் வருகிறது, அதன் மூலமாக என்னென்ன பலன்கள் இருக்கிறது எல்லாம் அவர் சொல்கின்றார். இரண்டாவது பெர்னாண்டு ஃபெலிசி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வருடத்தில் அவர் மரணிக்கிறார். இதெல்லாம் அன்றைய காலத்திலிருந்து சொல்லப்பட்ட அந்த விஞ்ஞானிகள் எவ்வளவு ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் குர்ஆன் ஒரே வசனத்தில் எல்லாத்தையும் உண்மையை சொல்லிருச்சு. அடுத்தது மூணாவது ரோபர்ட் பாய்லே சொல்லக்கூடிய ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது ஆண்டு இறக்கிறார். இவரும் அதை தான் சொல்லுகின்றார். இந்த பூமியில் மழை தண்ணீராக தான் பல பல மாற்றங்கள் வருகிறது, பல உயிரினங்களுக்கு உயிர் வருகிறது. எது? இந்த செடிகள், இந்த பூக்கள், இந்த மரங்கள், இதெல்லாத்துக்கும் இந்த மழை நீர், இந்த தண்ணீர் வந்து மிகவும் அவசியம். அப்போ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு எப்படி தெரியும் மழை நீரால் தான் இதெல்லாம் உருவாகும் அப்படின்னு? அப்போ இதுவே குர்ஆன் ஒரு உண்மையான வேதம் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. இன்றும் இன்ற மாடர்ன் சயின்ஸ் சொல்லக்கூடிய டுவெண்ட்டி ஒன் செஞ்சுரி இந்த காலகட்டத்திலும் இதை உண்மைப்படுத்துகிறது. அதே போன்று அதே வசனத்தில் அல்லாஹ் அடுத்ததாக சொல்லுகின்றான், இந்த வானங்களுக்கும் இந்த பூமிகளுக்கும் இருக்கக்கூடிய இந்த காற்றின் மூலமாக அல்லாஹ் இதை வசப்படுத்தி வைத்திருக்கிறான், சரி சரி சரிசமமாக வைத்திருக்கிறான். அப்போ இதை இப்போது இருக்கக்கூடிய இருநூறு முந்நூறு வருடங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சில விஞ்ஞானிகள் இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆமாம், வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய சில காற்றுகள் இருக்கிறது, அதை தான் இந்த வானம் இந்த பூமியை சரியாக பயன்படுத்துகிறது. இதை சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் பேர் எதுக்காக சொல்கிறோம், எதுக்கு இதை இந்த அளவுக்கு ஒரு எவிடன்ஸாக ப்ரூஃபாக சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது குர்ஆன் எப்படி ஆதாரமாக நமக்கு இருக்கிறதோ அதே போன்று இன்னைக்கு இந்த விஞ்ஞானமெல்லாம் ஒன்றிணைந்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் பார்க்க போனால் இதெல்லாம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே இறங்கிய வசனம். அப்போ இன்னைக்கு விஞ்ஞானங்களுக்கு ஒரு சயின்டிஸ்ட்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியம், ஒரு பெரிய ஒரு ஷாக்கு. இதெல்லாம் எப்படி அந்த காலத்தில் எப்படி யோசிக்க முடியும், அந்த காலத்தில் யார் அப்படி வாழ்ந்திருப்பார், இதை உருவாக்குனவர் யார்? அப்போ படிக்கும் போது தான் தெரியுது, இந்த குர்ஆன் அந்த முகமது எழுதுனதே கிடையாது, இந்த குர்ஆன் அவர் மீது இறங்கியது. இந்த குர்ஆன் இந்த அல்லாஹுடைய வேதம் என்பது அவர்கள் அப்போதுதான் புரிந்து கொண்டார்கள். அப்போ இந்த மாதிரி ஒரு வசனத்தில் பலவிதமான அத்தாட்சிகளும் பலவிதமான அற்புதங்களும் இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் கூறுகின்றான். இப்போ இந்த காற்றின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமிக்கும் அந்த வானத்துக்கும் மேற்பட்ட அந்த அந்த எடையில் அந்த காற்றின் மூலமாக எவ்வளவு அற்புதங்களை சொல்லியிருக்கிறான் என்று இந்த ஒரு வசனத்தை சொன்ன பிறகு இதை நிரூபிப்பதற்காக ஆரம்ப கால கட்டத்திலிருந்து ஏரிஸ்டோல் சொல்லக்கூடிய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஏர்லியஸ்ட் பிலோசபர் சொல்லக்கூடிய அவர்தான் அந்த காலத்திலிருந்து இதெல்லாம் உருவாகினது. மாடர்ன் சயின்டிஸ்டில் நிறைய பேர் இருபது செஞ்சுரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரி இப்போ இருக்கக்கூடிய பல விஞ்ஞானிகள் இதை உண்மைப்படுத்தி சொல்கிறார்கள். ஆமாம், இது வானத்துக்கும் இந்த பூமிக்கும் ஒரு காற்று தான் இருக்கிறது. பல இடங்களில் பல பூமி இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் பல இடங்களில் இந்த காற்று இல்லாதன் காரணமாக தான் அங்கே அந்த அந்த இடமெல்லாம் வறண்டு போயிருக்கிறது. இன்னைக்கு இந்த பூமி அவ்வளவு பசுமையாக இருக்குது என்று சொன்னால் இதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. சூரியனின் ஒளி, அதே போன்று காற்றும் மிக அவசியம். அந்த காற்றை இறைவன் சொல்கின்றான், அதை நாங்கள் தான் அரு அனுப்புகின்றோம். அதற்கு பிறகு அந்த வசனத்தில் கடைசியில் அல்லாஹ் எப்படி முடிக்கின்றான், இன்ன ஃபீ தாலிக், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இதிலிருந்து அத்தாட்சிகளை வைத்திருக்கிறான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத், இதிலிருந்து பல அத்தாட்சிகள் உங்களுக்கு இருக்கின்றன. இதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஆராய்த்து படித்து பார்த்து இதன் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகின்றான். இந்த குர்ஆனில் உங்களுக்கு இதை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வீடியோக்களை நிறைய இன்ஷா அல்லாஹ் அந்த அவர்களுடைய பெயர், அவர்களுடைய அந்த யார் யார் விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லி முழுமையாக இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய பாவத்தை மன்னித்து இந்த குர்ஆனை முழுமையாக படித்து முடிந்த அளவுக்கு இதன் பிரகாரம் அமல் செய்வதற்கு, இதன் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.